Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் boondi laddu செய்கிறதுக்கு பூந்தி தட்டு தேவையில்லைங்க, கரண்டி இருந்தால் போதும். பேக்கரியில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்லேயே இந்த தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான பூந்தி லட்டை செஞ்சிடலாம். ஒரு கப் அளவு கடலை மாவு இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபியை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியில் ரொம்பவே ஈஸியான sweet recipe இந்த boondi laddu தாங்க. சாஃப்டான boondi laddu. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். sweet laddu செய்கிறதுக்காக மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மாவு அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பவுலில் சேர்த்துட்டு இது கூட கலருக்காக 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் மாவு கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவளந்த கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவில் சின்ன சின்ன உருண்டைகள் விழுந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நைஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த sweet laddu செய்கிறதுக்காக ஃபுட் கலர் நான் எதுவுமே சேர்க்கலை. அதுக்கு பதிலாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். விருப்பம் இருந்தால் மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு விருப்பமான ஃபுட் கலர் எதுவோ அதை சேர்த்துக்கங்க. மாவை கட்டிகள் இல்லாமல் நைஸாக கரைச்சி எடுத்துக்கங்க. கரண்டியில் ஊற்றும் போது ஈஸியாக விழுகும். இந்த மாவு பிசைகிறதுக்கு எனக்கு அரை கப் அளவு தண்ணி தான் தேவைப்பட்டது. நீங்கள் எடுத்திருக்க மாவுக்கு எந்த அளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கணும். பூந்தி பொரிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். boondi laddu செய்கிறதுக்கு பூந்தி கரண்டி தேவையில்லைங்க, கரண்டியே போதும். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி அரிக்கரண்டி இருக்கும். எண்ணெய்க்கு மேலே கரண்டியை வச்சுட்டு நாம் கரைச்சி வச்சிருக்க மாவை ஒரு கரண்டியை எடுத்து ஊற்றிடணும். கரண்டியை லைட்டாக தட்டி விட்டோம்னா பூந்தி குண்டு குண்டாக விழுகும்.
எண்ணெயிலிருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா பூந்தியை வெளியில் எடுத்துடணும். எண்ணெயிலிருந்து நுர வர்றதெல்லாம் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா எடுத்தோம்னா காரா பூந்தி போல வந்துடும். அரிக்கரண்டியில் குண்டு குண்டா பூந்தியை பொரிச்செடுத்தாச்சு. பூந்தி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவையும் பூந்தி பொரிக்கும் போது கரண்டியை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம பூந்தி ஊற்றும் போது குண்டு குண்டாக விழுகும். கரண்டியை கழுவாமல் அப்படியே ஊற்றுனோம்னா பூந்தி வால் வாலாக விழுகும். boondi laddu செய்கிறதுக்கு பூந்தி மொறுமொறுப்பாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக தான் இருக்கணும். பூந்தி பொரிக்கிறதுக்கு பூந்தி தட்டு இருந்ததுன்னா அந்த கரண்டியில் எப்படி பூந்தி ஊற்றலான்றதை பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். பூந்தி கரண்டியை எண்ணெய்க்கு மேலே வச்சுட்டு மாவு எடுத்து ஊற்றிடணும். அரிக்கரண்டியில் நம்ம மாவு ஊற்றுனதுக்கப்புறம் எப்படி தட்டி விடுவோமோ அதே போல் பூந்தி கரண்டியில் ஊற்றுனதுக்கு அப்புறமா லைட்டாக கரண்டியை தட்டிடணும். எண்ணெயிலிருந்து நுர வர்றதெல்லாம் லைட்டாக குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவையும் பூந்தி ஊற்றும் போது கரண்டியை சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பூந்தி ஊற்றணும். பூந்தி தட்டில் தண்ணி இருந்ததுன்னா எண்ணெயில் விழுந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு தடவையும் சுத்தமாக தொடச்சிருங்க. எல்லா மாவையும் பூந்திகளாக பொரிச்செடுத்தாச்சு. அரிக்கரண்டியில் குண்டு குண்டாக பூந்திகளை ஈஸியாக பொரிச்செடுத்துடலாம். நாம் பொரிச்சு வச்சிருக்க பூந்தியில் ஒன்று எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி லைட்டாக வதக்கு வதக்குன்னு இருக்கணும். பகுதி அளவு பூந்தியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முழு பூந்தியை வச்சும் boondi laddu செய்யலாம். நான் பகுதி அளவு பூந்தியை அரைச்சிட்டு அது கூட சேர்த்துட்டு boondi laddu செய்ய போகிறேன். அரைச்சிருக்க பூந்தியை பகுதி அளவு அரைக்காத பூந்தி கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லா பூந்தியையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். கடாயில் எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். கால் கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். பாகு பதம் செக் பண்ணணும்.
சர்க்கரை கரைஞ்சு நுரைச்சு கொதி வந்துருச்சு. விரல்ல தொட்டு லைட்டாக எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கம்பி போல் வரணும். இதுதான் சரியான பதம். லட்டுக்கு ஒரு கம்பி பதம் வந்தால் சரியாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்க பூந்தியை சூடான சர்க்கரை தண்ணியில் சேர்த்துறணும். சர்க்கரை தண்ணி சூடாக இருந்தால் தான் பூந்தி சர்க்கரை தண்ணியை அப்படியே உறிஞ்சும். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பூந்தியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சிருங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்துக்கணும். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு காய்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். வறுபட்டதுக்கு அப்புறமா பூந்தியில சேர்த்துறணும். பூந்தியும் நாம சேர்த்துருக்க முந்திரி திராட்சையும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. பூந்தி நாம சேர்த்திருந்த சர்க்கரை தண்ணியை நல்லா உறிஞ்சிருச்சு. எந்த அளவு உங்களுக்கு Laddu பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. பேக்கரி ஸ்டைலில் வீட்டில் ஈஸியாக boondi laddu செஞ்சாச்சு. இந்த boondi laddu கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் சாஃப்டாக இருக்கும். ஈஸியான தீபாவளி sweet recipe. வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த ஸ்வீட்டான லட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான boondi laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.